Hello everyone, welcome to my garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேக்டஸோட ப்ளூமிங் தான். அதாவது மார்ச் டு அக்டோபர் பார்த்திங்கன்னா கேக்டஸ்களுக்கு வந்து நல்லா வசந்த காலம் மாதிரி. அப்போ தான் வந்து அது வந்து நல்லா க்ரோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் பூக்கள் வரும். அதில் இருக்க சேஞ்சஸ் நிறையா நம்ம பார்க்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஃபிஷ்ஷு கேக் வெரைட்டிஸு. இதில் பார்த்திங்கன்னா பூக்களே வராது. டேரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த பழங்கள் தான் வரும். அப்படி நீட் நீட்டாக பழம் வந்துடும். இதில் வந்து விதைகள் வரும். இந்த விதை வந்து கீழே விழுந்து ஒரு cactus அப்படியே வளர ஆரம்பிக்கும். அதை நான் காட்டுறேன் நான் ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கரெக்டாக வந்து மார்ச் டு அக்டோபர் தான் பார்த்திங்கன்னா நிறையா cactus வந்து நமக்கு வந்து ஏதாவது ரீபாட் பண்ணக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அது வந்து இயர்லி ஒன்ஸ் மட்டும் தான் நம்ம தரணும். இந்த பீரியடில் மட்டும்தான் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கேக்டஸோட வளர்ச்சி நல்லா பார்க்கலாம். மெயினாக பார்த்திங்கன்னா ஃபிஷ் அமினோ ஆசிட், மீன் அமிலம் தான் வந்து கேக்டஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபெர்டிலைசராக இருக்கும். இதுதான் அந்த ஃபிஷ்ஷு கேக்டஸ்லேயே பார்த்திங்கன்னா வேறு ஒரு செடி இது. இதில் பார்த்திங்கன்னா கீழே நமக்கு சின்ன சின்னதாக செடி வளர்ந்த மாதிரி தெரியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் பிஃபோர் இதில் வந்த பழத்துலேருந்து கீழே விழுந்து வளர்ந்தது. அதுக்கப்புறம் இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மேமிலேரியா, இது மேமிலேரியன் வெரைட்டி சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கனாலும் ப்ளூம்ஸ் தெரியும். ஒயிட் கலரில் செடி ஃபுல்லாக வந்து பழங்களாகவே இருக்கும். இது மெயினாக பார்த்திங்கன்னா இந்த சீசனில் மட்டும்தான், இந்த ஹாட் சம்மரில் மட்டும்தான் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும்போது இது வந்து ப்ளூம் ஆகும். மேமிலேரியாவில் இன்னொரு வெரைட்டி. இதில் பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாகவே வந்து பழங்களாக தான் இருக்கும். இது வந்து பூக்கள் நமக்கு நல்லாவே தெரியும், விசிபிளாக இருக்கும். ஒயிட் அண்ட் பிங்க்கில் வந்து நமக்கு பூக்கள் வரும். இந்த cactus வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் கேப் cactus அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து பழங்கள் மேலே வந்திருக்கும். அது மேலே நீட் நீட்டாக அது இதுதான் இதோட பூ. இது வந்து இதுவும் ஈஸியாக வந்து சீட்லேருந்து வரக்கூடியது தான். ஆனால் சீடு வந்து வளர பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாகும். அது மாதிரி ரொம்ப ஸ்லோவான க்ரோத்தாக தான் இருக்கும். இப்போ இந்த cactus பார்த்திங்கன்னா என்கிட்ட 8 வருஷமாக இருக்குது. இதில் இன்னொன்று கிட்ட ஒரு வெரைட்டி காட்டுறேன் நான். இதுதான் அந்த போலீஸ் கேப் cactus வந்து சீட்லேருந்து வளர்த்த செடி இது. இது வந்து 2020 வந்து மார்ச் மந்த் வந்து சீட் வச்சது இது. அதுலேருந்து பார்த்திங்கன்னா இதான் இதோட வளர்ச்சியே. இன்னும் ரொம்ப லேட்டாக தான் இது வளரும் அது. ஆனால் இது வந்து எப்படின்னா கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் நல்லாவே தெரியும் நம்மளுக்கு 1 or 2 years இன்னும் இதில் வந்ததுக்கப்புறம். அடுத்த cactus இந்த பிக்லி பியர் cactus தான். இப்போ பிக்லி பியர் கேக்டஸில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒரு வெரைட்டி ஆஃப் பிக்லி பியர் cactus. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மரமான ஸ்டேஜ். இது ஒரு 8 வருஷமாக இருக்குது என்கிட்ட இந்த செடி பார்த்திங்கன்னா. இது வந்து ப்ளூம் ஆகும். இது வந்து ப்ளூம் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. இந்த வருஷத்தில் ப்ளூம் ஆகும், இந்த வருஷத்தில் ப்ளூம் ஆகும்னு. சிலவருக்கு வந்து ஒரு 4 வருஷத்துலேயே ப்ளூம் ஆகிருக்கு. இன்னொன்று இதில் ஒரு சீக்ரெட் என்னென்னா, இதுக்கு தண்ணியே நம்ம சுத்தமாக கொடுக்கக்கூடாது. ஆனுவல் ரெயின்ஃபால் மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து அந்த ரெயின்ஃபால் மட்டுமே இருந்தால் தான் இது வந்து நல்லாவே இது மாதிரி பூக்கள் பூத்து நல்லா பழங்கள் வரும். அந்த மாதிரி மட்டும்தான் நம்ம பார்த்துக்கணும் மெயினாக இந்த வெரைட்டி ஆஃப் கேக்டஸ்க்கு. அவ்வளோதான் காய்ஸ்.